Hi guys, welcome to VS Galatta. என்னடா அவன் டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டுன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை கைஸ், இன்றைக்கி என் பர்த்டே. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக வீடியோ வருது. வாங்க கைஸ், ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வாங்க கைஸ், ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டேபிளில் தான் கைஸ் டெக்கரேஷன் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஷால்வை மாதிரி ஒரு பெட்ஷீட் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் எடுத்துருக்கலாம். 3 2 1 பூம். எப்படி கைஸ் நம்ம மேஜிக்? அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலர் பெட்ஷீட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து சாதா பெஞ்சு தான் போத்திட்டு படுக்கிறது. மேலே பார்த்தீங்கன்னா சால்வை, அது பார்த்தீங்கன்னா கோயிலில் கொடுத்த சால்வை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு லைட் செட் பண்ணலான்னு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைட் இது தான் கைஸ். இது பார்த்தீங்கன்னா இது கிஃப்டாக வந்தது. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தாண்டு ஒன்று இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கிஃப்ட்டு பண்ணாங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அந்த லைட் பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆக மாட்டேங்குது அவ்வளோவா. இப்போ ஆன் ஆயிடுச்சு கைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக உள்ள ஒரு கீ செயினோட இதை உட்கார வச்சு அழகாக வச்சுருக்குறாங்க. அடுத்தது கேக் கைஸ். மேலே பார்த்தீங்கன்னா இது வச்சுருக்குறாங்க கத்தி. அதுக்கப்புறமா 3 கேண்டில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கத்தி எடுத்துடலாம். அடுத்தது 3 கேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது கேக்கை ஓப்பன் பண்ணிடலாமா கைஸ்? பார்த்தீங்கன்னா கேக் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 13 இயர்ஸ் VS Maheshwarனு பேர் போட்டு ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கு கைஸ். கேக்கை நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கை கேண்டில் ப்ளோ பண்ணுறது கைஸ். நெக்ஸ்ட்டு கேக் கட்டுறோம். கேக் கட்டுறது கிட்ட அவ்வளோவா எடுக்கலை. First piece guys. Okay guys, tata, bye bye.